அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஐந்து முக்கிய திருப்பங்களும் ஏற்பட போகிறது. அது என்ன மாதிரியான திருப்பங்கள், அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, பலன்கள் என்ன, எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்க பெறப்போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே ஏழாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்ரன் அப்படின்னு கிரக நிலைகள் இருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். ஏழாம் தேதி புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் நீங்கள் சாமர்த்தியமாக தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவராக மாறிடுவீங்க. இந்த காலம் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடலாம். சாதுரியமான சாதுரியமாக அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலமாக கூட காரிய வெற்றி உடனுக்குடன் கிடைக்க பெற்றிடும். திடீரென்று உடல்நல கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையும் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது அவசியமாகிறது. அப்பதான் உங்களுக்குள்ள எந்தவித பிரிவினையும் ஏற்படாது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் உருவாகாது. குழந்தைகளின் முன்னேற்றத்தில் நீங்கள் அதிக அளவில் அக்கறை காட்டுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் ஏற்படலாம். பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக பெறும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடியும் வரலாம். கலைத்துறையினருக்கு நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல் துறையினருக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு மற்றவர்களை திருப்தியடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்கள் இருக்கும். கல்வியில் ஆர்வம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் உங்களது பொருட்களின் மீது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனத்துடன் இருப்பதும் அவசியமாகிறது. வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாவற்றிலையுமே மனக்கவலை ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய செயல்திறனை கொஞ்சம் அதிகரித்து கொள்ளுங்க. அப்போ தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான நேரங்களில், அதாவது மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய நேரங்களில் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக ஓரளவிற்கு மன நிம்மதி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்கள் வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தாயின் உடல்நிலையில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படுவது ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எதிர்பாராத செலவுகள் இக்காலகட்டத்தில் உண்டாக தான் செய்யும். அதனால் செலவுகளின் போது கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். கட்டுப்படுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்திலையும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது லாபம் அதிகரிக்க செய்யும். பணவரத்து இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் தாமதமாகத்தாங்க கிடைக்கும். சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயமுமே பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக நடந்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கையை மீறி நடப்பதாக உங்களுக்கு தோன்றலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான திருப்பங்கள் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரத்திலையும் பார்த்தீங்கன்னா சில முக்கிய திருப்பங்கள் உருவாகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பல விஷயங்கள் நடந்தாலும் கூட சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இழுபறி தாமதமான போக்கு காணப்படும். இருப்பினும் அவ்விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தருவதாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கலாம். வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதங்களை கையாளும் பொழுதும் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. முன் கோபம் ஏற்பட்டு அதனால வீண் தகராறு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைகள் ஏதுவாகவே உங்களுக்கு அமையப்படுகிறது. அதே மாதிரி செலவை குறைப்பதன் மூலமா பணத்தட்டுப்பாட்டையும் உங்களால் குறைக்க முடியும். பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல எச்சரிக்கையுடன் இருப்பதும் அவசியமாகிறது. குறிப்பா எந்திரங்களை இயக்கும் போது கவனமாயிருங்க. மேலிடத்தின் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்துல குதூகலமான சுப பலன்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே வந்த பாசம் அதிகரிக்கலாம். குழந்தைகளின் மூலமா மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மனதில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். முன் கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படத்தான் செய்வாங்க. கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி செல்வ நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு இருந்த இறுக்கமான நிலை மாறும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனம் தேவைங்க.
பண விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்கள் மற்றவர்களுடன் பழகும் பொழுது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு விலகும் இந்த காலகட்டம். மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல வீண் அலைச்சல் உண்டாகலாம். எந்த காரியத்தையுமே ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆன்மீக போக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். மேலிடத்துல கணிசமான ஆதரவை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அனைத்து வேலைகளுமே சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகளும் வருங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்குண்டான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்வீங்க. உங்களுக்குரிய பரிகாரம் முருகப்பெருமானை வணங்கி வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், காரிய வெற்றி உண்டாகும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி.